சீனா-பாகிஸ்தான் கூட்டணி நாரி பூச்சி அமெரிக்கா வெளியிட்ட ரகசியம் கவனமா கேளுங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல உண்மையா என்ன நடந்ததுன்னு இப்போ தெரிய வந்திருக்கு. அடுத்த அறுபது வினாடில முழு பின்னணியையும் பாருங்க. இந்தியாவோட முதல்ல ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிளாஷ். பாகிஸ்தான் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? சீனாவோட ஆயுதங்கள் அசத்தலா வேலை செஞ்சது, இந்தியாவை நாங்க அடிச்சோன்னு லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி பேட்டி கொடுத்தாரு. ஆனா இப்போ வெளிவந்த அமெரிக்க காங்கிரஸ் அறிக்கை ஒரு உண்மையை உடைச்சிருக்கு. பாகிஸ்தான் சொன்னது எல்லாமே சுத்த பொய். சீனா போர்ல உண்மையிலேயே என்ன செஞ்சது தெரியுமா? சீனா பாகிஸ்தானுக்கு கொடுத்த ஆயுதங்களை, அதாவது J F seventeen, H Q nine B, P L பதினைந்து மாதிரி முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஜெட் விமானங்களை சோதனை செஞ்சு பார்த்திருக்கு. அவ்வளோதான். அவங்க இந்தியாவுக்கு எதிரா சண்டை போடவே இல்ல. சீனாவின் ஏவுகணைகள் பிரம்மோஸை தடுக்கவே முடியாம மோசமா தோத்துருச்சு. ஆனா இந்தியா தன்னோட உள்நாட்டு ஆயுதங்களான பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை மற்றும் ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வச்சு பாகிஸ்தானோட பதினோரு விமான தளங்களை துல்லியமா அழிச்சிருக்கு. இந்த மோதல சீனா ஒரு ரியல் வேர்ல்டு கள சோதனையா யூஸ் பண்ணிருக்கு. இதுதான் உண்மை. இதுதான் ஒரு வாடிக்கையாளருக்கு ஆயுதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ற மாதிரி. பாகிஸ்தான் சொன்ன நாங்க ஏழு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோங்கிறது ஒரு தேவதை கதைன்னு இந்திய விமானப்படை தளபதி ஏ பி சிங் தெளிவுபடுத்தியிருக்காரு. உண்மையில இந்தியா எட்டு முதல் பத்து பாகிஸ்தான் போர் விமானங்களை அழிச்சிருக்கு. இப்போ பாகிஸ்தான் திரும்பவும் சீனா கிட்ட இருந்து நாற்பது ஜே முப்பத்தி ஐந்து ஜெட் விமானங்களை வாங்க போகுது. பாகிஸ்தான் சீனாவுக்கு ஒரு அடிமை நாடு மாதிரி ஆகிருச்சு. ஒரு முக்கியமான விஷயம், சீனா தன்னோட ஆயுத பலத்தை உலகத்துக்கு காட்ட பாகிஸ்தான ஒரு கினிபிக் மாதிரி யூஸ் பண்ணிருக்கு. இந்தியா உள்நாட்டு ஆயுதங்களை நம்பி இன்னும் பலமாகுது. பாகிஸ்தான் சீனாவுக்கு அடிபணிந்து போகுது. சீனா பாகிஸ்தானை இப்படி யூஸ் பண்ணது சரியா? இது உலக அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆபரேஷன் சிந்தூரில் சீக்ரெட் வெளியானது.